எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் உம்மால மனிதனால் கூடாததுதான்.
ஆகும்.
இந்த மார்க்கு பத்து இருபத்தி ஏழு, லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழு, மத்தேயு பத்தொம்போது இருபத்தாறு. ஒரே ஒரு காரியத்தை ஜீசஸ் சொல்றார், மனிதனால் கூடாதது தான், ஆனால் தேவனால ஆ சொல்லுங்க.
தேவனாலே எல்லாம் கூடும்.
இந்த நம்பிக்கை இருக்கான்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவனால எல்லாம் கூடும் சொல்லுங்க.
எல்லாம்
உம்மால எல்லாம் கூடும்.
எல்லாம்
அப்படித்தான் அந்த தொழு நோயாளி, உடலெல்லாம் வியாதி, ஆனா ஒரு நம்பிக்கை, இவரால எல்லாம் கூடும்.
ஆ
தான் ஜெபிக்கிறான். மத்தேயு எட்டு ரெண்டாம் வசனமா, அவன் ஓடி வந்து பணிந்து என்னை சுகமாக்க உம்மால.
உம்மால ஆகும்.
இந்த ஜெபம் மிக வலிமையான ஜெபம்.
ஆமென்.
அதனாலதான் மனதுருகி அவன் சொன்ன உடனே பைபிள்ல இருக்கு, மனம் இறங்கி கரம் நீட்டி அதிசயம் செய்தீரே. செய்தாரா அந்த குஷ்டரோகிக்கு? மனம் இறங்கி கரம் நீட்டி அதிசயம் செய்தீரே, எனக்கு அதிசயம் செய்வீரே, எனக்கு அதிசயம் செய்பவரே. அப்படி சொல்லுங்க. மனம் இறங்கி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே,
அதிசயம் செய்பவரே,
எனக்கு அதிசயம். அப்ப நான் விசுவாசிக்கிறேன், உங்க மேல அவருடைய கரம் அமர்ந்துருச்சு.
செய்பவரே. ஆமென்.
நீங்க கண்ணால பாக்காட்டினாலும் நீங்க நீங்க ஆவியில உணர முடியும், அவருடைய கரம் உங்க மேல வந்துருச்சு.
ஆமென். ஆமென்.
கைதட்டி ஆமேன் சொல்லுங்க ஏசையா. கைதட்டி சொல்லுங்க ஏசையா.
ஏசையா, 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 ஏசையா.
உம்மாலாகும். அப்படியே எழுந்து கொஞ்ச நேரம் பாடி உட்காருவோமா? அப்படியே எழுந்து இல்லைங்க பார்க்கலாம். எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்லை, உம்மாலாகா. ஜீசஸ் ஜீசஸ்,
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.
ஹல்லேலூயா, குளோரி. அலங்கார வாசலிலே அலங்கோலம், நடந்தானே இயேசு நாமத்தில்.
அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் வந்து நடந்தானே இயேசு நாமத்தில்.
உம்மாலாகும் எல்லாம் எனக்கு அற்புதம் செய்ய
ஆகும் மாலாகும் எல்லாமாகும்.
ஏசையா ஏசையா
ஏசையா ஏசையா
ஏசையா
ஏசையா ஏசையா ஏசையா
உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும்.
எல்லாமாகும்.
அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். அகிலம் அனைத்தையும்
உண்டாக்கி ஆளுகிறேன்.
Thank you அப்பா, thank you Jesus. உம்மாலாகும். அந்த பேதுருவுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. முப்பத்தெட்டு வருஷமா முப்பத்தெட்டு வருஷமா நாற்பது வருஷத்துக்கு மேல முடவனா, பிறந்ததுலேருந்தே முடவனா இருந்தது.
நாற்பது வருஷம்.
காசு கேட்கிறாரு, அலங்கார வாசல்ல அலங்கோலமா உட்கார்ந்து காசு கேட்கிறாரு. இப்பதான் பேதுரு, என்கிட்ட காசு இல்லப்பா, ஆனா இயேசு இருக்கிறார் என்கிட்ட.
ஆமென்.
எவ்வளவு நம்பிக்கையான ஒரு வார்த்தை சொல்லுங்க. என்கிட்ட யார் இருக்கா?
இயேசு இருக்கிறார்,
ஊழியர்களா அதான் சொல்லணும், இயேசு இருக்கிறார். நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, என்கிட்ட இயேசு இருக்கிறார்.
இயேசு இருக்கிறார்.
இந்த நிச்சயம் இருக்கா?
ஆமென்.
நிச்சயம் இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏசையா ஏசையா
ஏசையா
ஏசையா.
ஏசையா ஏசையா.
இப்படி கூப்பிட கூப்பிட என்ன நடக்குது? உங்க உள்ளத்துல வாசம் பண்ணுகிறா.
ஆமென்.
மிகப்பெரிய பாக்கியம் இந்த பூமியில. ராஜாதி ராஜா இயேசு, அகிலத்தையும் படைத்தவர், நம்முடைய இதயத்தில் வாசம் பண்ணுகிறார்.
ஆமென்.
அகிலம் அகிலம் அனைத்தையும் உண்டாக்கியவர் நம்முடைய இதயத்தில் வாசம் பண்ணுகிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
புதுசா வந்திருந்தா இயேசுவேன்னு கூப்பிட்டீங்கன்னா உங்க இதயத்துல வந்துடுவாரு.
ஆமென்.
வந்துட்டாரு.
ஆமென்.
அது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? சிரிங்க பார்க்கலாம். ஹா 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 சிரிங்க. இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, என்னோட தான் இருக்கிறாரு, நான் தான் அவருடைய ஆலயம்.
இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, என்னோட தான் இருக்கிறாரு. நான் தான் அவருடைய ஆலயம்.
என்னை விரும்பினபடியா நான் வாசம் பண்ணுகிறேன் அப்படி சொல்றாரா?
என்னை விரும்பினபடியா வாசம் பண்ணுகிறேன்.
நூத்தி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்துல பனி பதிமூன்றாம் வசனம் நினைக்க நூத்தி முப்பத்தி ரெண்டு சங்கீதத்தை போடியா அதுல ஆமேன், வெரி குட். நூத்தி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ரீபாகா பதி ஆ வாசி.
பதினான்கு மூன்று பதினான்கு. கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார்.
தெரிந்து கொண்டு உங்களை தெரிந்து கொண்டாரா?
ஆமென்,
அவருடைய வாசஸ்தலம் நீங்க தான்.
ஆமென்.
அடுத்த வசனம் இதை விட அழகா இருக்கும்.
இது என்றென்றைக்கும் நான் தங்குமிடம்.
ஆமென். இது யாரை சொல்றாரு? உன்னை தான் சொல்றாரு மகளே.
ஆமென்.
சொல்லுங்க, நான் என்றென்றைக்கும் எப்போதும் தங்கும் இடம் நீதான்.
நான் என்றென்றைக்கும் எப்போதும் தங்கும் இடம் நீதான், நான் தான்.
சொல்லுங்க, நான் தான். சொல்லுங்க, கர்த்தர் தங்கும் இடம் நான் தான்.
கர்த்தர் தங்கும் இடம் நான் தான்.
சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கா? எனக்கு தான் அதுதான் பெரிய சந்தோஷம். இப்ப கண்ணை மூடினாலும் மேலே போயிடலாம், ஏன்னா அவர் என்னோட இருக்கிறார்.
ஆமென்,
இந்த உலகம் அவ்வளவுதான். இதை குறிச்செல்லாம் கவலைப்பட நேரம் இல்லை. அப்பா கூட இருக்கிறாரு.
ஆமென்.
நம்ம வெறும் டப்பா இல்லை, அப்பா இருக்கிற கூடாரம்.
அப்பா இருக்கிறாரு.
வெறும் டப்பா இல்லை. ஏசையா ஏசையா
ஏசையா,
சொல்லுங்க, ஏசையா.
ஏசையா, ஏசையா.
எப்போதும் நான் தங்கும் இடம் நீதான்.
ஆமென்,
மனிதர்கள் கோவில்களை கட்டினாலும் கோவில்களில் வாசம் பண்ணுகிறவர் இல்ல.
ஆமென்,
நீதான் அவருடைய கோவில், நான் தான் அவருடைய ஆலயம்.
ஆமென். நான் தான் அவருடைய ஆலயம்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்,
எப்போது நான் தங்கும் இடம், நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
ஆமென். இங்கே வா. ஆமென், ஆமென், ஆமென்,
உங்களை விரும்புறாரா? அப்படின்னா உங்களை லவ் பண்றாரு. நீங்க லவ் பண்றீங்களோ இல்லையோ, அவர் உங்களை லவ் பண்றாரு.
ஆமென்.
ஏசையா
ஏசையா, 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 ஏசையா.
சொல்லுங்க பார்க்கலாம். குளோரி.